Hi viewers, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய சௌந்தரராஜன் பேசுகிறேன். இன்றைக்கி thanks giving. So அதனால் நாங்கள் வந்து அப்படியே பக்கத்தில் இருக்க ஒரு ஜூக்கு போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிவிட்டு ஃபோர்ட் ஒர்த்தில் இருக்க ஜூ அங்கே வந்திருந்தோம். ஆல்மோஸ்ட் பார்க்கிங் எல்லாமே ஃபுல் ஆகிடுச்சி. ஸோ எங்களுக்கு பார்க்கிங் கிடைக்கல. அதனால் அடிஷ்னலாக அலோகேட் பண்ண இடத்துக்கு தான் நாங்கள் வந்திருந்தோம். ஸோ அங்கே எப்படியோ காரை பார்க் பண்ணிவிட்டு, சும்மா சொல்லக்கூடாது, அந்த பார்க்கிங்கும் நல்லா ஸ்பேசியஸாக ஒரு ப்ராப்பர் அலைன்மெண்ட்டோடு தான் இருந்தது. அப்புறம் நாங்கள் கொண்டு வந்த சாப்பாடை அப்படியே சாப்பிட்டுட்டு டிக்கெட்ஸ்லாம் எடுத்துகிட்டு உள்ளே அப்படியே என்ட்ரி ஆகிறோம். நல்லா இருந்தது. என்ன தான் க்ரௌடாக இருந்தாலும் மக்கள் உள்ளேயும் போய்கிட்டு இருந்தாங்க, வெளியேயும் வந்துட்டு இருந்தாங்க. நல்லாவே அற்புதமாக இருந்தது பார்க்குறதுக்கு. நாங்கள் ஸ்டார்டிங்லேயே சிம்பான்சி, அப்புறம் வந்து ஆஃப்ரிக்கன் மங்கீஸ் எல்லாமே பார்த்துட்டு போய்கிட்டு இருந்தோம். அப்போது ஆஃப்ரிக்கன் எலிஃபேண்ட் ஃபேமிலி ஒன்று இருந்தது. அப்பா எலிஃபேண்ட், மதர் எலிஃபேண்ட், அப்புறம் சின்னதாக ஒரு குழந்தை எலிஃபேண்ட், எல்லாமே ஃபேமிலியாக தான் வச்சுருந்தாங்க. மேக்ஸிமம் பார்க்க நல்லா இருந்தது. ஜிராஃபிலாம் அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ அதுக்கு என்னவோ ரியலிஸ்டிக்காக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக காட்டில் இருக்கிற செட்டப்பை வந்து அப்படியே பண்ணி கொடுத்துருந்தாங்க. ரொம்பவும் ஸ்பேசியஸாக காடு மேடு, அந்த மேடு பள்ளம் எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஒரே ஒரு காண்டாமிருகம் மட்டும் ரொம்ப சோகமாக படுத்துகிட்டு இருந்தது. அதை ஃபாலோ பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா மீர்கட் அப்படின்ற ஒரு உயிரினம். இதை வந்து ஒரு பூனை வகை உயிரினத்தை சேர்ந்தது. டிமோன் அண்ட் பும்பா அப்படின்ட்டு ஒரு ரொம்ப ஃபேமஸான அனிமேஷன் ஷோ, அதில் இவர் தான் ஹீரோ. அப்புறம் அப்படியே நாங்கள் வந்து லைட்டாக வாக் பண்ணி போயிட்டுருந்தோம். நிறைய பேரால் நடக்க முடியாதவங்களும் வீல் சேரில் வச்சுட்டு அவங்க ஃபேமிலி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி எல்லா இடத்தையும் சுற்றி காட்டினாங்க. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே ப்ராப்பராக ஆர்கிடெக்ட் பண்ணி ஒரு டிசைன் லெவலில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி மெயின்டெனன்ஸ்லாம் அவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்பவும் அற்புதமாக இருந்தது. இந்த மூங்கில் கம்புகள், அதுக்கு உள்ளே நம்ம போகும்போது அந்த சின்ன சின்ன ஒரு உராய்வு சத்தம் கேட்கும்ல, அதெல்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது. ஏதோ நம்ம காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. பட் நம்மளை சுற்றி மக்கள் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு ரொம்ப பயப்படுற அளவுக்குலாம் ஃபீலிங் இருக்காது. நல்லா ஒரு என்ஜாய் பண்ணுற மூமெண்ட் தான். எல்லாருமே அவங்களோட ஒய்ஃப் கூட, லவ்வர் கூட, குழந்தைங்க கூட வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அப்புறம் நான் பார்த்ததுலே ரொம்பவும் அற்புதமான விஷயம் அப்படின்னா நான் இதை சொல்லுவேன். நீர் யானையை நான் ரொம்ப தூரத்துலேருந்து பார்த்துருக்கேன். இப்போ தான் இவ்வளோ பக்கத்தில் ஒரு நீர் யானையோட அதாவது அந்த நீர் யானை தண்ணியோட ஆழத்தில் நடக்கிறத லைவாக பக்கத்தில் இருந்து பார்க்குறதுக்கான ஒரு ஒரு அனுபவம் எனக்கு கிடச்சிது. ஸோ நான் அதை வந்து பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கும் அதை காட்டணும் அப்படின்றதுக்காக அதை வந்து ஒரு லாங் ஷார்ட்டாகவே எடுத்து வச்சுருந்தேன். நிறையா சின்ன பசங்க வந்து அதை ஃபாலோ பண்ணி <laughs> ஓடிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்க ஓடுறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த நீர் யானையும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த கண்ணாடி பக்கமே வந்து போகிற மாதிரி ஒரு மூமெண்ட்ஸ்லாம் க்ரியேட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தது. அது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. நிறையா மீன்கள், கல வண்ண வண்ண மீன்கள்லாம் நிறையாவே இருந்தது. இந்த நீர் யானை பார்த்திங்க அப்படின்னா அது இங்கேருந்து அங்கே ஒரு ஓட்டம், அங்கேருந்து இங்கே ஒரு ஓட்டம் அப்படின்றதுல ரொம்ப பிஸியாக இருந்தது. அப்புறம் ஃப்ளமிங்கோ பார்த்தோம், ரொம்பவும் அற்புதமாக இருந்தது. காண்டாமிருகம், ரைனோசரஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். அதோட தோல் பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ கடி தடிமனாக இருந்தது. கொஞ்சம் பயமாக தான் இருந்தது பக்கத்தில் பார்க்கும்போது. பயம்னு சொல்லும்போதே புலி, யாருக்கு தான் புலியை பார்த்தா பயம் இருக்காது. ஆனால் அவ்வளோ பக்கத்தில் அந்த புலியை பார்க்குறதுக்கான ஒரு சான்ஸ் கிடச்சிது. மிஸ் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு ரொம்பவும் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து நாங்கள் புலியை பார்த்தோம். நாங்கள் ரொம்ப கேஷுவலாக இருந்தோம், புலியும் ரொம்ப கேஷுவலாக இருந்தது. பார்த்திங்க அப்படின்னா சென்டரில் ஒரு கண்ணாடி இருந்தது. அந்த கண்ணாடி மட்டும் இல்லை அப்படின்னா அங்கே என்ன நடந்திருக்கும் அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே தெரியும். கண்டிப்பாக வந்து இந்த புலி வந்து ஆயிரம் மக்களை பார்த்துருக்கோம் ஒரு நாளைக்கு. அவங்களால அந்த புலிக்கு எந்த ஒரு தொந்தரவும் வராது அப்படின்றது அது நல்லாவே தெரியும். அதே மாதிரி மக்களுக்கும் வந்து நல்லாவே தெரியும், சென்டரில் ஒரு கண்ணாடி இருக்குது, அதை தாண்டி அந்த கோட்டுக்கு இங்கே புலியும் வராது, நம்மளும் போக மாட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நாங்கள் வந்து ரொம்ப நேரம் நின்று பார்த்துக்கிட்டு இருந்தோம். நல்லா இருந்தது. புலியும் வந்து ஃபேமிலியாக தான் இருந்தது. அதோட பெண் புலி வந்து அங்கேயும் இங்கேயும் ஒரு பசியில் போன மாதிரி தான் இருந்தது. அதாவது இது வந்து என்னென்னா, பசியில் ஒளிச்சு வச்ச ஒரு ஃபுட்டை புலி வந்து தேடும். அதோட பூனையோட வகை தானே. ஸோ அந்த மாதிரி தான் இது வந்து தேடுன மாதிரி தெரிஞ்சுது. பட் இது வந்து இங்கே ஜூக்கில் இருக்கிறதுனால ஆன் டைமுக்கு வந்து ஃபுட்டு கொடு கிடைக்கல இந்த பெண் புலிக்கு. ஸோ அந்த ஒரு ரீசன்னால் அது அங்கே இங்கே உலாவிக்கிட்டு இருந்தது. அப்புறம் வந்து நாங்கள் வந்து நெக்ஸ்ட்டாக வந்து பேரட் செக்ஷன் போகலாம் அப்படின்ற மாதிரி போனோம். அதுவும் அவ்வளோ அழகாக இருந்தது. பேரட், கழுகு அப்படின்ட்டு நிறையா பறவைகளோட வகைகள்லாம் பார்த்தோம். இதில் என்ன ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் அப்படின்னா, நம்ம பார்க்கும்போது அந்த பறவைகள் எல்லாமே கூண்டுகளில் இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். ஆனால் ஒரு உண்மையான அனுபவத்தில் அங்கே அங்கே என்ன நடந்தது அப்படின்னா, நம்ம தான் அந்த கூண்டுகளில் இருந்தோம், பறவைகள் எல்லாமே அதுக்கு மேலே வந்து சுதந்திரமாக இருந்தது. ஸோ அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ரொம்பவும் அழகாக பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய முதலை. நான் இவ்வளோ பெரிய முதலை இப்போ தான் பக்கத்தில் பார்க்குறேன். கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. கடைசியாக சிங்கத்தை பார்த்தோம், காட்டோட ராஜா. மன திருப்தியோடு அப்படியே வீட்டை நோக்கி ஒரு சின்னதாக பயணத்தை ஆரம்பித்தோம். ரொம்பவும் நன்றி உங்களோட கோல்டன் டைமை எனக்காக ஸ்பெண்ட் பண்ணதுக்கு. Thank you so much நண்பர்களே.